ஆத்தாப்பழம் வச்சு இப்போ நம்ம ராமர் சீத்தான்னு சொல்லுவோம், ஆத்தாப்பழம்னு சொல்லுவோம். அதை வச்சு இப்போ நம்ம எப்படி ஜூஸ் போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மரத்துலேருந்து எங்கள் வீட்டு குளத்து தோட்டத்தில் இருக்குது, அதை எடுத்து பறிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பழம். ராமர் சீத்தான்னு சொல்லுவோம். நான் பறிக்கிறது சாயந்தரமாக ஈவினிங்கில் பறிக்கிறேன். அது பாருங்கள், இப்போ நான் இப்படி தான் இருக்கும் அந்த பழம். அந்த செடியும் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இது காய் ஒரு நாளில் பழுத்துரும். இதுக்கு மேலே வச்சா அணில் கடிச்சிட்டு போயிடுவார். அதனால் இப்போ நான் அதை வந்து எடுத்துட்டேன். பழம் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு நாள் பழுக்க விட்டுறணும். ரொம்ப பழுக்க விட்டோம்னா நொழு நொழுன்னு போயிடும். அப்புறம் வந்து நம்ம கையில் பிடிச்சி அரியவே முடியாது. அதனால் நம்ம பார்த்து சீக்கிரமாக அதை வந்து பறித்து இது பண்ணிடணும். இல்லைன்னா நொழு நொழுன்னு போயிடும். சீக்கிரம் பழுத்துரும். சீத்தாப்பழம் மாதிரி தான் இதுவுமே. இப்போ நான் அந்த காம்பை வந்து நம்ம கட் பண்ண முடியாது, அப்படியே திருவி எடுத்துட்டேன். இப்போ எடுத்துகிட்டு ரெண்டாக கத்தியால் கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அது வந்து சீத்தாப்பழம் மாதிரியே தான் இருக்கும் அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம். ஆனால் இது கொஞ்சம் எட்டி எட்டி இருக்கும் அந்த சீடு. அதில் வந்து நெருக்கமாக இருக்கும், அதில் கொஞ்சம் எட்டி இருக்கும். அதில் வந்து ஃப்ளஷ் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இதில் வந்து ஒரே ஈவனாக இருக்கும். அதில் தனித்தனியாக ஃப்ளஷ்ஷு தெரியும், ஒரு ஒரு விதைக்கும் தனியாக. இதில் அப்படி இருக்காது, எல்லாமே ஒத்தாப்பில் சேர்ந்த மாதிரியே இருக்கும். இப்போ நான் அது எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து இந்த வடிகட்டியில் போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம ஜூஸ் வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். விதையோடு போட்டு நம்ம அடிக்க முடியாது மிக்சியில். அதனால் இது ஜல்லடையில் போட்டு வடிகட்டிட்டு அப்புறமா எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். அந்த ஃப்ளஷ் மட்டும் தனியாக வந்துடும். அதுக்காக தான் நான் இதை மாதிரி பண்ணுறேன். நம்ம சீத்தாப்பழமும் இதே மாதிரியே பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் அந்த மீதி உள்ளதையும் மீதி பாதியும் எடுத்து போட்டுறேன் பாருங்கள். ரொம்ப பழுக்க விட்டுட்டோம்னாக்கா அது வந்து நம்ம கையால் பிடிக்கவே முடியாது. ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும் இந்த பழம். சீத்தாப்பழம் வந்து கொஞ்சம் கெட்டிமாக இருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் பழுக்க விடக்கூடாது. இது அந்த செவந்த உடனே எடுத்து பறித்து ஒரு நாள் வச்சுட்டு நம்ம இது பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் அந்த வடிகட்டிலே இந்த ஃப்ளஷ்ஷெல்லாம் தனியாக வந்துச்சு பாருங்கள். இந்த விதையும் தனியாக வந்துட்டு இப்போ அது மீதி இருக்கிறத நான் வந்து அந்த ஃப்ளஷ்ஷை எடுத்துகிட்டு ஓரளவு வடிகட்ட முடியாத அளவுக்கு இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி நான் வந்து அந்த சீட்ஸில் போட்டு இப்படி தேய்ச்சோம்னாக்கா மீதி இருக்கிற ஃப்ளஷ்ஷும் வந்துடும். ஒட்டை வந்துடுச்சு பாருங்கள் எல்லாமே. இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த பாலில் வந்து நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் ஊற்றி அடிச்சுக்க போகிறேன். இது வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இப்போ சர்க்கரை போட்டுக்கிறேன், நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் தேன், வெள்ளை சீனி எது வேணாலும் போட்டுக்கலாம். இது ஹெல்த்தியானதுங்கிறதுக்காக நான் நாட்டு சர்க்கரை போடுறேன். இதில் வந்து பாலும் சர்க்கரையும் போட்டு திரும்ப அடித்து எடுத்தோம்னா ஃப்ரெஷ்ஷான ஆத்தா பழங்கிற ராமர் சீத்தா பழம் ஜூஸு ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம வீட்டு தோட்டத்திலே இருந்து பறித்ததுனால ரொம்ப ஹெல்த்தியாக எந்த மருந்துமே போடாமல் பறித்தது. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க.
தேன் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து வெறும் நாட்டு சக்கரை மட்டும்தான் போட்டிருக்கேன். தேன் வேணாலும் ஊற்றிக்கலாம், நம்ம நம்ம விருப்பம்தான் எல்லாமே. இந்த பழம் கிடச்சிதுன்னா விடாதீங்க, வாங்கி சாப்பிட்ருங்க. ரொம்ப அவ்வளோ நல்லது. வயிற்று புண்ணுக்கு, கேன்சருக்கு எல்லாத்துக்குமே நல்லதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பழம் கிடச்சா விடாதீங்க. அல்சர் எல்லாத்துக்குமே நல்லது. இந்த க பழம் கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சும்மாவும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதை ஜூஸ் போட்டு கொடுத்தா குழந்தைங்க குடிப்பாங்க. அதனால் நான் இப்போ ஜூஸ் போட்டு காமிச்சிருக்கேன். இது இன்னும் மார்க்கெட்லலாம் வரலை. ஏதோ வீடுங்களில் தான் தோட்டத்தில் இருக்குது, நர்சரியில் இருக்கும். வா இருந்தால் வாங்கி தோட்டம் இருந்துச்சுன்னா அதில் வச்சு நீங்களே பயிர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ நல்லது, ஹெல்த்தியானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.